வணக்கம் வணக்கம் மக்கள். இன்றைக்கி மீன் வேட்டைக்கு போயிட்டு மீன் கிடைக்காதனால நண்டு பிடிச்சிட்டு வந்துட்டோம்.
இல்லை, ஒரு மயிரில் நடுத்தா இருக்குது.
நண்டு தான் இருக்குது. நண்டே அது உன்ன பிடி என்ன பிடிச்சி இருட்டில் எப்படியா பாருங்க, ரெண்டா பக்கம் பூடு போதால பாம்பு இருந்தாலும் தெரியாது. அவர் உசுரை பணையம் வச்சுட்டு போகிறாரு.
எதுக்கு இருந்தாலும் தெரியாது.
ஆமாம், உசுரை பணையம் வச்சுட்டு போயிருக்கிறாரு. இப்படிலாம் சாப்பிட்ணும் அவருக்கு தலையெழுத்தா என்னன்னு தெரியல.
அண்ணா டார்கெட் பண்ணி வச்சியா?
நம்மளுக்கு ஒரு வீடியோ கிடச்சனால நான் எடுத்துக்கிட்டேன்.
ஆ திருப்பி இருந்தா இப்போ லைட் எடுத்து போனா அப்படி திருப்பி வந்துருங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ந நைட் நேரத்தில் மீன் பிடிக்க போகலான்னு போய் பார்த்தா ஆட கடைசியாக கடைசி நண்டு தானே.
கீழே அந்த பாயில் உங்க கையில் உங்க கையில் போய் எங்க கையில் போய் திருப்பி
சரி அதையா விடணும், அதையும் நம்ம பிடிச்சிட்டு வந்துடலாம் வீடியோ அப்போ நான் உங்களுக்காக எடுத்து போட்டுக்கிறேன் மக்களே.
அந்த பந்தல் லைட் இருந்தா போனா
இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
லைட் எடுத்து போங்க. லைட்டை சரி வீட்டுக்கு போயிட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இவர் தொலாவிட்டு இருக்கிறாரு மீனை. மீன் பிடிப்பாரா பிடிப்பாரா பிடிப்பாரா? வாய்ப்பே இல்லை ராஜா.
ஒரு மீன் கூட இல்லை.
ம் கொஞ்சம் கூட கிடைக்கல.
டெய்லியும் தான் போனால் இருக்குமா?
இதுக்கு என்ன காரணம்? இவர் டெய்லி இந்த வாய்க்காலே சுற்றிட்டு இருந்தால் எப்படி கிடைக்கும்?
நீயே பேசிக்கிறியா?
ஆமாம்,
எப்பா பழனிசாமி பேசிட்டு ஒரு ஆளை பேசி ஒரு ஆளை பண்ணுறதா?
நாமளே பேசிக்கிட்டு
என்ன பண்ணு, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒன்றும் முடியல. இன்னைக்கு உடம்பு சரியில்லையா என்னால் முடிய மாட்டேங்குது.
அன்னைக்கு முடியல அவராலேயே. ஒரு மீன், ஒரு என்ன சிறு மீன் கூட பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு அவரோட நிலமை.
ஒன்றும்
இல்லை மிகவும் பெரிய வர தண்ணி எவ்வளோ போகுதுன்ட்டு கடலாட்டம் போகுது. அப்புறம் அடியை பூந்து வராரு, பாலத்துக்கடி பூந்து வராரு.
பைப்பில் வச்சுருவாங்க. அதில் மணி இவ்வளோ ஆள் இவ்வளோ ஆள் நெஞ்சுக்கே வந்துருச்சு.
அது நெஞ்சுக்கே வந்துருக்கான் தண்ணி, அந்த அளவுக்கு ஆழம் இருக்குதான்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்று ஒன்று இந்த இந்த வாய்க்கால் இருக்கிற மீனையே அது சுத்தமாக அழிச்சது இந்த ஆள் தான்.
நேற்று சனிக்கிழமை இருந்துச்சு. அன்னைக்கு பச்சை மீன் பிடிச்சி மீன் பிடிச்சி பிடிச்சி கொடுக்கல.
ஒரு மாதிரி கேஸ் போட்டு விட்ருமா. ம்
மூலையிலே இல்லை.
ரொம்ப இன்னும் கம்மியாக பேசிட்டு வந்துடுறேன்.
வாய்க்கால் வர மீன் எல்லாமே இவரே பிடிச்சி விடுவார்.
சரி பார்த்துட்டாரு.
ஒரு மீன் இருக்குதுங்க, அது பிடிப்பாரா பிடிப்பாரா பிடிப்பாரா, அதை ஒன்றுனாச்சும் பிடிப்பாரா?
ஓரம் வந்தது பாருங்க.
ம் அதுவும் போட்டு கூண்டுக்குள்ளே பூந்துருச்சு.
பிடிப்பாரா மாட்டாரா, பிடிப்பாரா மாட்டாரா, பிடிப்பாரா மாட்டாரா?
வாடா என் எதில் தண்ணியில் வச்சுக்கிட்டா
ஆ இன்னும் இன்னும் பிடிக்கலைங்க மக்கள், அதையும் விட்டாச்சு.
குண்டு பூந்துச்சு. யா
அடுத்த பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஆ பாம்புக்குதா?
போயிட்டே இருக்கிறாரு.
பிடிக்க முடியாது. பாம்பு அதில் பாம்பு பிடிக்கிறது பெரிய மேட்ரா.
ம்
கடைசி நண்டை தான் பிடிச்சாரா?
ஆ இரு.
நண்டையும் பாரு மக்கள், கடைசி நண்டை பிடிச்சி தான் கொடுக்குறாரா?
ம்.
நண்டையும் என்ன இன்னைக்கு கிடைக்குது
இதுதான் நண்டு. சரி மக்கள், இன்றைக்கி நண்டு குழம்பு தான், நண்டு சாறு.
<laughs> எடுத்துட்டான்டா.
பாய்.